அனைவருக்கும் வணக்கம். விருப்பம் வேறு கடமை வேறு என்பதுதான் நிதர்சன உண்மையாகும். ஆனால் இவ்விரண்டனையும் சேர்ந்து மேற்கொண்டால்தான் மனதிற்கு நிம்மதி கிடைக்கும். அது வெற்றியாக இருந்தாலும் சரி, தோல்வியாக இருந்தாலும் சரி. அது எவ்வாறு என்று கேட்டால், விருப்பத்தை மட்டும் அடிப்படையாக வைத்து பொறுப்பற்ற நிலையில் செயலில் இறங்கினால் நிச்சயம் தோல்வியே வந்து சேரும். மேற்கொள்ளவிருக்கும் விருப்பத்திற்கு ஏற்ற செயல்கள் சில பொறுப்புணர்வையும் பல கடமை உணர்வையும் எதிர்பார்த்த வகையில் இருக்கலாம். இந்த பொறுப்புணர்வு மற்றும் கடமை உணர்வுக்கு ஏற்றாற்போல் ஏற்பட்ட விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் செயல்களை மேற்கொள்வது உத்தம காரியமாகும். விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் தேவைப்படுகின்ற பொறுப்புணர்வையும் கடமையையும் கடினமாக எடுத்துக்கொள்ளாமல் இலகுவாக எடுத்துக்கொண்டு செயல்களை மேற்கொண்டால் நிச்சயம் பலனானது கிடைத்து வெற்றியே வந்து சேரும். ஆனால் விருப்பத்தை மட்டும் வைத்து கடமைகளை ஆற்றாமலும் பொறுப்புணர்வோடு இல்லாமலும் கூட இங்கு சில நேரங்களில் மற்றும் சில இடங்களில் பலனானது கிடைக்க வாய்ப்பு உண்டு. இந்த விருப்பத்தின் வழியே. அது கற்பனை அளவிலான விருப்பம் என்று சொன்னால் மிகையாகாது. ஆம், கற்பனை அளவில் கூட வேண்டிய விருப்பத்திற்கு ஏற்ற செயல்களானது நிகழ்ந்தேறி பலனானது கிடைக்கும், வெறும் கற்பனை அளவில் மட்டும். இதற்காக பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியமோ கடமை உணர்வுடன் நடக்க வேண்டும் என்ற எந்த கட்டாயமோ கிடையாது. கற்பனை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் ஒன்று இருந்தால் மட்டுமே போதுமான ஒன்றாகும். ஏனைய அனைத்து விருப்பங்களும், அதாவது கற்பனை அளவில் வைத்துக் கொள்ளும் விருப்பம் அல்லாத செயல்களில் நிறைவேற்ற வேண்டும் என்ற எல்லா விருப்பங்களுக்கும் கடமை உணர்வும் பொறுப்புணர்வும் மிகவும் அத்தியாவசியமான ஒன்றாக இயற்கையின் கண்ணோட்டத்தில் காணப்படுகிறது. விருப்பத்திற்கு ஏற்ற கடமைகளையும் பொறுப்புணர்வையும் மதித்தும் கூட சில நேரங்களில் பலனானது கிடைக்க வாய்ப்பில்லாமல் போகவும் வாய்ப்பு உண்டு. அறிவார்ந்த மாணாக்கர்கள் நிச்சயம் பலனை தராத விருப்பங்கள் என்று தெரிந்தும் கூட செயலை மேற்கொண்டு செய்து முடிப்பர். செயலை செய்து முடித்த பிறகும் பலனற்ற நிலையில் இருக்கும் பொழுதும் மனங்கலங்க மாட்டர். ஏனென்றால் செயலை மேற்கொள்ளும் பொழுதே பலனை தராத செயல் என்றுதான் தெரிந்திருக்கிறது. திறமையான மாணாக்கர்கள் அனைவரும் நிச்சயம் பலனை தரக்கூடிய செயல்களில் மட்டுமே இறங்கி செய்து முடிப்பர், பலனையும் பெறுவர். பலன் தராத காரியங்களில் எப்பொழுதும் நிச்சயம் இது போன்ற குணமுடையோர் ஈடுபட மாட்டர். ஏன் இன்னும் சொல்லப்போனால் இது போன்ற குணமுடையோர் வெற்றியை மட்டுமே விரும்புவர். இரக்க குணம் என்பது இவர்களை போன்ற திறமைசாலிகளுக்கு சற்று குறைவாகத்தான் இருக்கும். இந்த திறமையை மட்டும் அடிப்படையாக வைத்து செயல்படுபவர் நிச்சயம் தனது அறிவாற்றலை சற்று குறைவாகத்தான் உபயோகிப்பர். திறமை மற்றும் ஞானம் என சொல்லப்படும் அறிவு ஆகிய இரண்டனையும் அளவாக சிந்திக்கும் திறனை கொண்டு தேவையான அளவில் பயன்படுத்தி வாழ்ந்தாலே வெற்றியானது கிடைக்கிறதோ இல்லையோ, பலனானது வந்து சேர்கிறதோ இல்லையோ, நியாயமானதும் இயற்கை தன்மையானதும் நிச்சயம் நிலைநாட்டப்படும். அறிவார்ந்த மாணாக்கர்கள் பலனை தராத செயல்களையும் சில நேரங்களில் ஏன் செய்கிறார்கள் என்றால், இயற்கை தன்மையினால் மனதிற்கு சரி என்று தோன்றும் உண்மையான நியதியை நியாயமாக வழங்க ஆசை கொள்வதினால்தான் என்று சொன்னால் மிகையாகாது. அறிவார்ந்த மாணாக்கர்கள் நிச்சயம் தர்மத்தின் அடிப்படையில்தான் செயல்படுவார்கள் என்பதே நிதர்சன உண்மையாகும். இதை போன்ற மானுடர்களுக்கு திறமையானதும் இருக்கத்தான் செய்யும். ஆனால் வெற்றியும் வளர்ச்சியும் பெரிய அளவில் இல்லாமல் நேர்மையும் நியாயமும் தர்மமும் தான் தலை தூக்கி நிற்கும். திறமைசாலிகளுக்கு கர்வம், ஆணவம், வேகம், அறிவாக சிந்திக்காத விவேகமும் தான் தலை தூக்கி நிற்கும். அறிவு மற்றும் திறமை ஆகிய இரண்டும் ஒன்று சேர அமைந்திருக்கும் உயிரினம்தான் போட்டி அளவிலான சிறுபிள்ளைத்தனமான வெற்றியை மட்டும் அடையாமல் தர்மத்தின் வழி நடப்பதற்காக நியாயத்தை நிலைநாட்ட விரும்புவர். நியாய நியதியை இயற்கையின் வழி மற்றும் தர்மத்தின் வழியே நிலைநாட்ட விரும்புவோர்க்கு நிச்சயம் நேர்மை வழி, பாச பிணைப்பு, இரக்க குணம் மற்றும் பொதுநல குணமும் பொதுநல சிந்தனையும் வேரூன்றி இருக்கும். அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.